KANAKAPUSHPARAGAM Tamil ஜோதிட சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றறியேன் பராபரமே. குருவாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தகவல், கடந்த சில பதிவுகளாகவே நாம் தசாபுத்தி பலன்கள் பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்று தசாபுத்தி பலன்கள் வரிசையில் சூரியன் திசை புதன் புத்தி பற்றி பார்க்கலாம். இதில் கூறப்பட்டுள்ள பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த சூரியனும் குருவும் எவ்வாறு உள்ளது என்பதை பார்த்துத்தான் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இருப்பினும் ஜோதிட சாஸ்திரத்தில் பொதுவாக உள்ள கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்காகவே நாம் இந்த தசாபுத்தி பலன்களை பார்த்துட்டு வரோம். பொதுவாகவே ஒரு திசைக்கு ஒரு புத்தி நன்மையா தீமையா அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த தசாபுத்தி பலன்கள் வரிசையாக ஆரம்பிச்சிருக்கிறோம். சரிங்களா? அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு சூரியன் திசை புதன் புத்தி பற்றி பார்க்கலாம். அதே போல் நம்மளுடைய சேனலில் நம்ம எந்த பதிவை வெளியிட்டாலும் அதை பற்றிய குறிப்புகள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் போய் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோவையும் பொறுமையாக கேட்டு இதில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை கவனித்து தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? இப்பொழுது சில பொது பலன்களை பார்க்கலாம். முதலில் சூரிய திசையில் புதன் புத்தி வந்தால் பலவித வியாதிகள் வரும், வறுமை மற்றும் நோய்களால் துன்பப்படுவீர்கள். பொதுவாகவே சூரியன் திசை புதன் புத்தியில் உடல் நல கோளாறுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, புதன் வந்து காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி, நோய் கடன் பகையை குறிக்கக்கூடிய அதிபதியாக வருவதால் ஸோ அந்த சூரிய திசையில் புதன் புத்தி வரும்பொழுது உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அதே மாதிரி பணப்பற்றாக்குறையும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நீங்கள் உடல்நல விஷயத்திலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து எதிரிகளால் சண்டை சச்சரவு வம்பு ஏற்பட்டு கடும் மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். நம்ம முன்னமே சொன்னது போல இந்த புதன் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதியாக வருவதனால நோய், கடன் மற்றும் பகை, அதாவது உங்களுடைய எதிரிகள் இருந்தால் எதிரிகளால் சில சில பிரச்சனைகளும் ஏற்பட்டு உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த தசாபுத்தியில் நீங்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து இதுவே குருவும் புதனும் குருவும் சுக்கிரனும் வளர்பிறை சந்திரனும் இந்த இரண்டு கிரகங்களை பார்த்தாலோ அல்லது இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று குருவும் புதனும் சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் பல சாஸ்திர ஆராய்ச்சி செய்து சகலரும் மதிக்கும்படியான நீதிமானாக அடக்கம், பொறுமை, சாந்தம், தயாளம் மற்றும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துடன் சிறந்து விளங்குவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு முன்னமே தெரியும், சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் புதாதித்ய யோகம், நிபுண யோகம் உண்டாகும். சரிங்களா? இப்போ இந்த சூரியன் திசை புதன் புத்தியில் இந்த சூரியனும் புதனும் நன்றாக வலுவாக இருக்கும் பட்சத்தில், லக்னத்திற்கு நன்மை செய்பவராக இருக்கும் பட்சத்திலும், அதே போல் சுபர் பார்வை சுபர் சேர்க்கை பெற்று சுபத்துவமாக இருக்கும் பட்சத்திலும் உங்களுக்கு எல்லோரும் மதிக்கும்படியான ஆராய்ச்சிகள் செய்து பொறுமையாகவும் அடக்கமாகவும் நன்ற ஒழுக்கத்தோடும் பேரும் புகழும் பெற்று விளங்குவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை அனைத்தும் ஜோதிட சாஸ்திரத்தில் பொதுவாக கூறப்பட்டுள்ள பலன்கள். எனவே அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த இரு கிரகங்களின் நிலைகளை பொறுத்து இதில் கூறப்பட்டுள்ள பலன்கள் முழுவதும் மாறுபடும். சரிங்களா? பொதுவாகவே இந்த திசையை பற்றி சொல்லும் பொழுது சூரிய திசை புதன் புத்தியில் நோய்கள் பற்றிய பிரச்சனையும் பணப்பற்றாக்குறையும் எதிரிகளால் தொந்தரவும் ஏற்படும். அதே போல் இந்த சூரியனும் புதனும் நன்றாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நிபுண யோகம் ஏற்பட்டு எல்லோரும் உங்களை புகழும்படியான நல்ல கௌரவமான அமைப்பை பெறுவீர்கள். சரிங்களா? இதே போல் இனி அடுத்து வரும் புத்தி பலன்களை ஒவ்வொரு நாளும் வரிசையாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.